வணக்கம் அன்பு நண்பர்களே. மோடியும் அமித்ஷாவும் டார்கெட் செய்யும் தமிழர்கள். தமிழர்கள் ஒடிசாவை ஆளக்கூடாது. இந்தியாவில் பவர்ஃபுல்லான பாரதிய ஜனதா கட்சியை பயங்கரமாக எதிர்த்து நிற்கும் அந்த பவர்ஃபுல்லான தமிழர் யார்? ஒடிசாவில் அவர் எப்படி உள்ளே நுழைந்தார்? ஒடிசாவில் அவர் பவர் என்ன? ஒடிசாவில் நவீன் பட்நாயக் தலைமையிலான ஆட்சியிலும் ஆளும் பிஜேபி ஜனதா தளத்திலும் முதல்வர் நவீன் பட்நாயக்குக்கு அடுத்த பவர்ஃபுல் இடத்தில் இருப்பவர் தமிழகத்தைச் சேர்ந்த வி.கே. பாண்டியன். ஒடிசா முதல்வரும் பிஜு ஜனதா தளம் கட்சியின் தலைவருமான நவீன் பட்நாயக்கின் அரசியல் வாரிசு என்று வி.கே. பாண்டியன் என்னும் IAS சொல்லலாம். தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டம் மேலூரை சேர்ந்தவரான வி.கே. பாண்டியன் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஒடிசா கேடர் IAS ஆக பல முக்கிய பதவிகளை வகித்து வந்துள்ளார். கடந்த ஆண்டு விருப்ப ஓய்வு பெற்று முழுநேர அரசியல்வாதியாக அவதாரம் எடுத்துள்ளார். தற்போது ஒடிசாவில் நாடாளுமன்ற தேர்தலுடன் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற்று வருகிறது. பிஜு ஜனதா தளம், காங்கிரஸ், பாஜக ஆகிய மூன்று கட்சிகளும் தனித்தனியாக போட்டியிடுகின்றன. இந்த முறை அங்கு ஆட்சியை பிடிக்க வேண்டும், அதிகமான நாடாளுமன்ற தொகுதிகளில் ஜெயிக்க வேண்டும் என்று பிரதமர் மோடியும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் முனைப்பு காட்டி வருகிறார்கள். இந்த நிலையில் அங்கு பிரச்சாரம் செய்த மோடியும் அமித்ஷாவும் நவீன் பட்நாயக்கை விமர்சித்ததை விட வி.கே. பாண்டியனை டார்கெட் செய்து கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். அமித்ஷா தனது பிரச்சாரத்தின் போது தற்போது ஒடிசாவில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தல் ஒடிசாவின் பெருமைக்கான தேர்தல், ஆனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரால் ஒடிசாவை எப்படி ஆள முடியும்? நீங்கள் பாஜகவை வெற்றி பெற செய்து இங்கு பாஜக அரசு அமையுமானால் ஒடிசாவை சேர்ந்த ஒரு இளைஞன் இங்கு முதல்வராக வருவார் அப்படின்னு காட்டமா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு புறம் இருக்க, பிரதமர் மோடியும் வி.கே. பாண்டியனின் பெயரை குறிப்பிடாமலேயே அவரை விமர்சித்துள்ளார். பூரி ஜெகநாத் கோயில் கருவூலத்தின் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என்று சூசகமாக மோடி சொல்லியிருக்காரு. இந்த பேச்சுக்காகத்தான் ஆலயத்தின் பொக்கிஷத்தை களவாடும் திருடர்கள் என்ற பழியை தமிழ்நாட்டு மக்கள் மீது பிரதமர் மோடி சுமத்துகிறார், தமிழ்நாட்டை அவமதிக்கிறார் என்று மோடியை வன்மையாக கண்டித்தார் ஸ்டாலின். ஒடிசாவில் 20 ஆண்டுகளாக பல்வேறு பதவிகளில் இருந்து மாநிலம் முழுவதும் பல முக்கிய திட்டங்களை நிறைவேற்றி ஒடிசா மக்கள் மத்தியில் ஒன்றோடொன்றாக கலந்து விட்டார் வி.கே. பாண்டியன். ஒடிசாவின் பாகுபலி என்று கூட ஒடிசா மக்களால் அழைக்கப்படுகிறார். முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனி செயலாளராக கடந்த 12 ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த வி.கே. பாண்டியன் IAS பணியை ராஜினாமா செய்த பிறகு நேரடி அரசியலில் குதித்தார். முதல்வர் நவீன் பட்நாயக்கின் நம்பிக்கையை பெற்றதால் வி. கார்த்திகேய பாண்டியனுக்கு கேபினட் அமைச்சர் பதவியை கொடுத்திருக்கிறார் முதல்வர் நவீன் பட்நாயக். ஒடிசாவில் நிர்வாகம், உட்கட்டமைப்பு, கல்வி, மருத்துவம், விளையாட்டு உட்பட பல்வேறு துறைகளில் ஒடிசா அடைந்திருக்கும் முன்னேற்றத்தில் வி. கார்த்திகேய பாண்டியனுக்கு பங்கு அதிகமாக உண்டு. காலஹந்தி மாவட்டத்தில் உள்ள தர்மகாரில் சப் கலெக்டராக பணியாற்றிய போது விவசாயிகளின் உரிமைகளுக்காக ஆதரவாக இருந்ததுடன் நெல் கொள்முதலில் நிலவிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வும் கண்டுள்ளார். பொதுப்பணித்துறையில் பல்வேறு சீர்திருத்தங்களை கொண்டு வந்ததற்காக குடியரசுத் தலைவரிடம் தேசிய விருதை பெற்றுள்ளார். முதல்வர் நவீன் பட்நாயக்கின் சொந்த மாவட்டமான கஞ்சம் மாவட்டத்தில் ஆட்சியராக அவர் ஆற்றிய பணிகளுக்காக ஹெலன் கெல்லர் விருது பெற்றுள்ளார் வி. கார்த்திகேய பாண்டியன். அந்த மாவட்டத்தில் 100 நாள் வேலை திட்டத்தை நாட்டிலேயே மிகச் சிறப்பாக செயல்படுத்தியதற்காக 2 முறை பிரதமரின் கையால் விருது பெற்றுள்ளார். அந்த காலகட்டத்தில் முதல்வர் நவீன் பட்நாயக்குக்கு அவர் நெருக்கமானார். முதல்வர் நவீன் பட்நாயக்கின் தனிச் செயலாளராக பணியாற்றிய போது IAS பணி விதிகளை மீறி அவர் செயல்படுகிறார் என பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. அந்த விவகாரம் ஒடிசா சட்டமன்றத்தில் புயலை கிளப்பியது. எதிர்க்கட்சியினர் மட்டுமல்ல, நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளத்தை சேர்ந்தவர்களை வி.கே. பாண்டியனை கடுமையாக விமர்சித்தனர். ஆனாலும் வி. கார்த்திகேய பாண்டியனுக்கு எதிராக ஒரு துரும்பை கூட அவர்களால் அசைக்க முடியவில்லை. முதல்வர் நவீன் பட்நாயக்கு தற்போது 78 வயதாகிறது. நவீன் பட்நாயக்கின் பெரும் நம்பிக்கைக்குரியவரான வி. கார்த்திகேய பாண்டியன் தான் தற்போது அங்கு நடைபெறும் மக்களவை சட்டமன்ற தேர்தலில் பிஜு ஜனதா தளத்தின் பிரச்சாரத்துக்கு தலைமை தாங்குகிறார். பாஜகவினரின் விமர்சனம் குறித்த கேள்விக்கு பதில் சொல்லும் வி.கே. பாண்டியன், பாரதிய ஜனதா கட்சி தனது அரசியல் காரணங்களுக்காக என்னை அவுட் சைடர் என்று விமர்சிக்கிறது. ஆனால் ஒடிசா மக்கள் அவ்வாறு சொல்வதில்லை. கால் நூற்றாண்டுக்கு மேலாக ஒடிசாவில் பணியாற்றி வருகிறேன். ஒடிசா மக்கள் தங்களில் ஒருவராகவே என்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இல்லை என்றால் நான் பிரச்சாரத்துக்கு செல்லும் இடங்களில் கொளுத்தும் வெயிலில் இவ்வளவு பெரும் திரளாக மக்கள் வருவார்களா அப்படின்னு கேட்டிருக்காரு. வி.கே. பாண்டியன் மீது மோடியும் அமித்ஷாவும் அவதூறுகளை வாரி வீசி பாய்ந்தாலும் அவர் அசைக்க முடியாத அளவுக்கு அதிகார மையத்தில் இருக்கிறார் என்ற உண்மை ஒடிசா அரசியலை நன்கு அறிந்தவர்களுக்கு தெரியும். எனவேதான் வி. கார்த்திகேய பாண்டியனை வீழ்த்துவதற்கு அவர்கள் அரசியல் எதிரிகள் எடுக்கும் ஒரே ஆயுதமாக அவர் வெளிமாநிலத்துக்காரர், அதனால் அவர் இங்கு ஒடிசாவை ஆளக்கூடாது அப்படின்னு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த விமர்சனத்தை மிக எளிதாக கடந்து விடக்கூடிய அளவுக்கு வலிமை வாய்ந்தவராக இருக்கிறார் வி. கார்த்திகேய பாண்டியன். சொல்ல போனால் ஒடிசா மாநிலத்தின் மருமகன் அவர். ஒடிசாவை பூர்வீகமாக கொண்ட சுஜாதாவை தான் அவர் மணமுடித்திருக்கிறார். சுஜாதாவும் ஒரு IAS அதிகாரி என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி ஒடிசாவின் மருமகனையே எதிர்க்கும் அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியின் அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் அவ்வளவு தைரியம் வந்துவிட்டதா அப்படின்னு ஒடிசா மக்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Ponniyin Selvan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.